Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி வெள்ளி அம்மனுக்கு உங்கள் கையால் இதை செய்யுங்கள், உங்களுக்கு வேண்டியதை அம்மன் தன் பொற்கரங்களால் வாரி வழங்குவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆடி மாதம் அப்படின்னாலே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வது நம்ம குடும்பத்திற்கு சுபிட்சத்தை கொடுக்கும், செல்வ வளத்தை கொடுக்கும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வறுமைகள் அனைத்தையும் போக்கக்கூடிய அற்புதமான நாள். அதனால் இந்த ஆடி வெள்ளி அன்று நம்ம உங்கள் வீட்டிலையே நீங்கள் உங்கள் கையால் அம்பாளுக்கு வந்து இதை செய்யுங்க. உங்கள் வீட்டில் எந்த அம்மன் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த வழிபாட்டை மட்டும் செஞ்சாலே போதும். நிச்சயமாக அம்மன் தனது பொற்கரங்களால் நீங்கள் கேட்டதை எல்லாம் வாரி வழங்கி கொண்டே இருப்பாள். உங்கள் மாங்கல்ய பாக்கியத்தை அதிகரித்து உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் கண்டிப்பாக வழங்குவாள். தவற விடாதீங்க. அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய பூஜை நம்ம வீட்டிலேயே தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இந்த 2 நாட்களும் இந்த பூஜை செய்வதற்கு உகந்த நாட்கள். நம்ம வீட்டில் தொடர்ந்து கஷ்டமாகவே இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, வீட்டில் சண்டை சச்சரவு, குடும்பத்திற்குள்ளே ஒரு ஒற்றுமை கிடையாது, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமைய மாட்டேங்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, கணவருக்கு சரியாக வேலை இல்லை, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல தீர்வினை கொடுக்கும். இந்த பூஜை செய்வதற்கு உங்கள் வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செஞ்சுக்கிறோங்க. ஆடி மாதம் வெள்ளி அல்லது செவ்வாய் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை வந்து காலையில் அல்லது மாலையில் செய்ய வேண்டும், பகல் பொழுதில் செய்யக்கூடாது. காலையோ அல்லது மாலையோ நீங்கள் தாராளமாக செய்யலாம். மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, துர்க்கை அம்மனாக இருந்தாலும் சரி, மாரியம்மனாக இருந்தாலும் சரி, எந்த அம்பாள் உங்கள் வீட்டில் இருக்கோ அந்த அம்பாளுக்கு இந்த பூஜையை வந்து செய்யுங்க. விக்கிரகம் உங்கள் வீட்டில் இருக்குது, ஒரு சின்ன மகாலட்சுமி சிலை இருக்குது, ஒரு சின்ன துர்க்கை சிலை இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த சிலைக்கு வந்து நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்யலாம். சிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அபிஷேகம் வந்து செஞ்சுருங்க. ஒரு தாம்பாளத்தில் அந்த சிலையை வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு பால் அபிஷேகம் செய்யுங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் நீரால் அபிஷேகம் செய்யுங்க, குங்கும நீரால் அபிஷேகம் செஞ்சுருங்க. இந்த 3 அபிஷேகங்களும் செஞ்சாலே போதும். பூக்களால் அம்மனை வந்து நல்லா அலங்கரித்து வச்சுருங்க. ஒரு நல்ல வாசனை மிக்க குங்குமம் வந்து எப்பொழுதுமே வீட்டில் பெண்கள் வந்து வச்சுருக்கணும். தனியாக ஒரு டப்பாவில் போட்டு அந்த குங்குமத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கிறங்க. வெற்றிலை பாக்கு வந்து வச்சுக்கிறோங்க, வாழைப்பழம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏதாவது நெய்வேத்தியம் நீங்கள் வந்து பால் பாயசம் வந்து செய்யலாம், சர்க்கரை பொங்கல் செஞ்சு வச்சுக்கலாம். அதெல்லாம் உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பசும் பாலில் கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு போட்டோ, நாட்டு சர்க்கரை போட்டோ, ஏலக்காய் தூள் போட்டோ நீங்கள் வந்து வச்சு இந்த பூஜையை வந்து செய்யலாம். இந்த அம்பாள் ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் செஞ்சு நீங்கள் கீழே அம்பாள் ஃபோட்டோவுக்கு கீழே சிலைக்கு கீழேயே ஒரு பிளேட்டை வச்சுருங்க. இந்த குங்குமம் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த குங்குமத்தை வச்சு நீங்கள் வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை வந்து செய்யணும்.
ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பிஞ்சாக அந்த குங்கும அர்ச்சனையை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த ஆடி மாதம் நம்ம வீட்டில் இந்த குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் யாவும் நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை, சுபிட்சமான வாழ்க்கையை அம்பாள் வந்து வாரி வழங்குவாள். மாங்கல்ய தோஷங்கள் இருந்தாலும் அதையும் நீக்கி உங்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கலி யோகத்தை தருவாள். 21 முறை செய்யலாம். 108 முறை செஞ்சோம்னா ரொம்ப விசேஷம். ஒரு ஒரு பிஞ்சாக எடுத்து ஒரு வெற்றிலை மேலே கூட அந்த தாம்பாளத்தில் வச்சுட்டு இந்த குங்குமத்தை வந்து போடுங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, அந்த மாதிரி செய்யலாம். ஓம் துர்கா தேவியே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லி அந்த அர்ச்சனையெல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் வந்து அந்த தீப தூப ஆராதனைகள் காண்பித்து உங்கள் பூஜையை வந்து முடித்து கொள்ளுங்கள். இந்த பூஜை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களையும் நீங்கள் கூப்பிட்டு இந்த பூஜையை வந்து செய்து கொள்ளலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த பிரசாதத்தை அந்த உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறமா இந்த குங்குமத்தை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள், அந்த பூஜைக்கு வந்த அந்த பெண்களுக்கு வந்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு உங்கள் வீட்டில் தினம்தோறும் எல்லாருமே இந்த குங்குமத்தை பயன்படுத்திக்கிட்டு வாங்க. முக்கியமாக பெண்கள் வந்து திருமாங்கல்யத்தில் இந்த குங்குமத்தை வைங்க, நெற்றி வகிட்டில் இந்த குங்குமத்தை வைங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டில் செல்வ வளம் வந்து பெருகும், வறுமை வந்து போகும். இந்த ஆடி மாதத்தில் இது ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. அதுவும் நம்ம வீட்டிலையே இதை செய்வதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் யாவும் போகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் நீங்க ஆரம்பிச்சிரும். கண்டிப்பாக இது வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். இந்த பூஜையை முடிச்சுட்டு முடிஞ்சவங்க ஒரு ஜாக்கெட் பிட்டோ வெற்றிலை பாக்கு வச்சு மஞ்சள் கயிறு குங்குமம் வச்சு பூ வச்சு யாருக்காவது நீங்கள் வந்து தாம்பூலம் வந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் குடும்பம் வந்து சுபிட்சம் பெறும். அம்பாள் வந்து தனது பொற்கரங்களால் நீங்கள் வேண்டிய அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுப்பாள். உங்கள் பிள்ளைங்களுக்கு அந்த எதிர்காலம் நல்லபடியாக அமையும், வேலை கிடைக்கும். திருமணத்திற்காக அந்த திருமண தடை இருக்கக்கூடிய பெண்களுக்கு, பையங்களுக்கு சீக்கிரமே திருமண பாக்கியத்தையும் இந்த பூஜை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக அம்பாள் வந்து மனம் இறங்கி மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக கொடுத்து நிறைவேற்றி வைப்பாங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.